போக முடியாத மாதிரி இங்கே பிளாக் ஆயிடுச்சுங்க. ஓ my God, இது உடஞ்சே உடஞ்சிருச்சு போல இருக்கு பாலமே. நல்லா இருப்போம், தயவு செய்து வீட்டுக்கு போயிடுவோம், வேண்டாம்.
அப்படியே அடிச்சிட்டு போயிடுமா?
ஏம்மா வேண்டாம் சாமி, நல்லா இருப்பேன், திரும்பு.
சும்மா உட்காந்தா
சீருப்பா வேண்டாம், சொல்ற பேச்சு கேளுங்க, திரும்புங்க. ஏ பள்ளம் மேடு இருந்தா தெரியாது, கீழே விழுந்தா என்ன பண்ணுவீங்க? எப்பா இந்த சுற்று வட்டாரத்தை பாருங்க. ஒரு இடத்துல தண்ணி இருந்தால் அந்த இடம் எவ்வளோ தூரத்துக்கு செழிப்பாக இருக்கும்ன்றத இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். என்னை கொலை பண்ணுறதுக்குன்னே இவர் ரொம்ப அலையிறாருங்க. இவருக்கு அவர் போய் ஃபேஸை காட்ட விட மாட்டேங்கிறாரு. மூஞ்செல்லாம் நல்லா நனைஞ்சிருச்சு. என் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாய் குதறி வச்ச மாதிரி இருக்கு. இவ்வளோ இருமலை வச்சுக்கிட்டு நான் வந்திருக்கேன் மலையில. ஸோ அதுக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க.
அதில் வயிற்றுல வேறு ஸ்டார்ட் பண்ண.
ஆமாம், ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன் உங்களுக்காக. ஸோ உங்கள் வீட்டில் யார் வீட்டில் தண்ணிலாம் வந்திருக்கா?
இல்லை, வராது. இங்கே வராது.
இல்லை இல்லை, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. சரி, எல்லாரும் மழை வந்தாலும் சேஃபாக இருங்க வீட்டில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. So இன்னைக்கு வந்து ஒரு vlog உங்ககிட்ட காட்டலாம்னு நினச்சிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குறது தான் திருக்குறுங்குடி குளம். இந்த குளத்தை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்பவுமே சொல்கிறேன், சஸ்பென்ஸ் போயிடும். இங்கே நாங்கள் வரது வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி நாங்கள் வந்தோம். ஸோ இந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மழை உங்களுக்கே தெரியும், நெல்லையில் எவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கள் ஊரில் சரியான மழைங்க, நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. நேற்றுலாம் செம்ம மழை. நான் ஊருக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணதுன்னா நேற்று தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு நல்ல மழை பெஞ்சு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மழைனால எங்கள் ஊரில் எப்படி பாதிச்சிருக்கு அண்ட் இந்த குளம் நிறைஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க, இதையும் பார்க்கணும் அண்ட் இந்த பாதிப்புலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணுன்னு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ வர வழியில் நடந்ததெல்லாம் உங்ககிட்ட கேப்சர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நாங்கள் பட்ட கஷ்டத்தெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்து ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த குளத்தை பார்க்கலான்னு வந்தோம். பெரிய குளம் எங்கள் ஊரில் இருக்கிறதுலே, திருக்குறுங்குடி குளம்னு சொல்லுவாங்க. அங்கே வரலான்னு வந்தோம். பார்த்தா போக முடியாத மாதிரி இங்கே பிளாக் ஆயிடுச்சுங்க. ஓ my God, இது உடஞ்சே உடஞ்சிருச்சு போல இருக்குது பாலமே. உடஞ்சி தண்ணி அப்படியே போகுது. ஸோ சரி, அட்லீஸ்ட் இதையாவது கவர் பண்ணிக்கலான்னு இறங்கி ஷூட் பண்ணியாச்சு. இடிச்சிட்டாங்களா இல்லைன்னா அதுவே உடஞ்சிருச்சான்னு தெரியல. எப்படி இருக்கு பாருங்க. இதுவே இப்படி இருக்குன்னா அப்போ அந்த ஏரிக்கு போனால் எப்படி இருக்கும் அந்த குளத்துக்கு. ஆனால் ஒன்று, எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரி, இந்த மாதிரி போயிடுது. வீட்டுக்குள்ளெல்லாம் இங்கே வந்து அந்த மாதிரி பாதிப்புலாம் இல்லை, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வர மாதிரிலாம். My God, தண்ணி பாருங்க எப்படி இருக்கு, பக்கத்துலேயே போகிற மாதிரி இருக்கு. ஆமாம், இது மேலே ஏறணும் போல இருக்கு. நாணல் புல்லெல்லாம் சரிஞ்சு கிடக்கு. இறங்கிற இறங்கிற இறங்கி.
இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுக்கலாம்னு வந்திருக்கோம். காட், செம்மையா இருக்கு. இப்போ சுத்தி வேற வழியா வந்துட்டோங்க. இதோ அந்த சைடு நின்னோம்ல, இப்போ அதுக்கப்புறம் வேற வழியா வந்துட்டோம். My God guys, இங்க பாருங்க, ஃப்ரீ வாட்டர் ஃபால்ஸ். இன்னும் கொஞ்சம் கிட்ட போகலாம், ஆனால் பயமா இருக்கு. ரொம்ப வழுக்கலா இருக்கு இந்த இடம். சரி, அங்கே போகலை. வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி தண்ணி கொட்டுது. சரி, அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடத்துல தண்ணி இங்கே ஒரு ஃபர்ஸ்ட் நாங்கள் இங்கே ஒரு வாட்டி மண் எடுக்க வந்தோம், செம்மண் நம்ம வீட்டில் செடி வைக்கணுன்ட்டு. அப்போ காஞ்சு போயிருந்த இந்த இடம்லாம். இங்கே தான் வந்து நாங்கள் மண்ணெல்லாம் எடுத்தோம், செம்மண்லாம். இப்போ பாருங்க, இங்கே எவ்வளோ தண்ணி ஏரி மாதிரி இருக்கு இங்கேயும். இவ்வளோ தண்ணி இங்க இருந்தா அந்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி போகுதுல. எல்லாம் தண்ணி வயக்காட்டுல. ஓ my God, ஐயோ இங்க வேற வேற ஆப்பா. எப்பா ரிஸ்க்குப்பா, ரொம்ப வேணாப்பா. ஏய் சீனு வேண்டாம், தயவு செய்து வீட்டுக்கு போயிடலாம். நல்லா இருப்போம்,
எதுக்கு போகுது?
நல்லா இருப்போம், தயவு செய்து வீட்டுக்கு போயிடுவோம், வேண்டாம்.
அப்படியே அடிச்சுட்டு போயிடுமா?
ஏம்மா வேண்டாம் சாமி, நல்லா இருப்பேன், திரும்பு.
சும்மா உட்காந்தா
சீருப்பா வேண்டாம், சொல்ற பேச்சு கேளுங்க, திரும்புங்க. காய்ஸ் இங்க பாருங்க, நாங்க இங்க வந்து பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா இங்க இவ்வளோ ரிஸ்கா இருக்கு இந்த இடத்துல. பா வேண்டாம். என்னது? ஏய் வேண்டாம் சொன்னா கேளுங்க, பள்ளமேடு இருந்தா கூட தெரியாது. இங்க பாருங்களேன், சொன்ன பேச்சே கேட்க மாட்டாருங்க. ஏ பள்ளமேடு இருந்தா தெரியாது, கீழே விழுந்தா என்ன பண்ணுவீங்க? எப்பா பாருங்க கைஸ், இவ்வளவு ரிஸ்கா இருக்கு இந்த இடத்துல போலாம் போலான்றாரு. பள்ளமேடு இருந்தா கூட தெரியாது, கீழே விழுந்தா என்ன பண்ணுவீங்க? பாருங்க, இந்த ரிஸ்க் எடுத்துட்டு போகணுமான்னு கேட்டா கண்டென்ட்டுக்காக எதுவும் பண்ணுவாராம். நான் தனியா போய் பண்ண வேண்டியதானே கண்டென்ட்டுக்காக தான். ஸ்பீடா போயிருங்க அப்படின்னா. ஓ காட், சொல்ற பேச்சே கேட்க மாட்டாரு இவரு. ஐயோ கடவுளை, காலில் தான் தண்ணிங்க பாருங்க, டட்டான்ற மாதிரி போற ஃபீலா இருக்கு.
இவ்வளோ வருது.
ஏய் நம்பியாரு. ஓ வா, சரி அப்படியே போயிட்டே இருங்க. நல்லா இருக்குல்ல?
இது கிளீனா இருக்குல்ல அந்த தண்ணியோட?
ஆமா,
இந்த தண்ணி தான் கோத்தா நம்ம ஊராண்டா.
I think so. நம்பியாருன்னு சொல்லுவாங்க. சரி போங்க, பின்னாடி வண்டி வரப்போகுது.
வந்துட்டோம். வாவ், இதாங்க திருக்குறுங்குடி குளம். குளம் ஃபுல்லாயிருச்சுது. இதை காட்டுறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் நாங்கள். ஓ my God, நல்லா இருக்கு இடம். இந்த சுற்று வட்டாரத்தை பாருங்க. ஒரு இடத்துல தண்ணி இருந்தால் அந்த இடம் எவ்வளோ தூரத்துக்கு செழிப்பாக இருக்கும்ன்றத இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ தண்ணி சேவிங்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ல லைஃப்பில். இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை சுத்தமாக தெரியவே இல்லை. ஃபுல்லாக மழை தான் அங்கே பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ நாங்களும் தூரில் தான் நின்றுட்டு பேசிட்டு இருக்கோம். தூரல் போட்டுட்டு தான் இருக்கீங்க. அதுலேயே தான் நின்று எடுத்துட்டு இருக்கேன் வீடியோவை. என் வாய்ஸ் கூட எந்த அளவுக்கு கிளியராக கேட்கும்னு தெரியல. ஏன்னா மைக் எதுவுமே நாங்கள் எடுத்துக்கல. நாங்கள் பிளானே பண்ணல. சும்மா வந்தோம், கடைக்கு வந்தோம். அப்படியே சரி ஒரு கண்டென்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம் நாங்கள். ஸோ மைக் ட்ரை பண்ணி எதுவுமே இல்லை, ஜஸ்ட் அப்படியே வந்துட்டோம். நல்லா இருக்கு இந்த இடம்.
இப்போ அதில் உட்காந்துக்கிறேன், ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம்னா.
என்னை கொலை பண்றதுக்குன்னே இவர் ரொம்ப அலையிறாருங்க. இவருக்கு அவர் போய் ஃபேஸை காட்ட விட மாட்டேங்கிறாரு. ஒரு பிளானோட தான் நான் கூட்டு வந்த மாதிரி தெரியுது. நான் இதுல போய் உட்காந்துக்கணுமா, என்ன போட்டோ எடுக்கிறாரா பாருங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு பிளானோட தான் வந்திருக்காரு.
சரி.
இன்னைக்கு நான் இப்படிதான் வந்திருக்கேன். ஸ்வெட்டர், ஐ மீன் ரெயின் கோட்லாம் போட்டுட்டேன். மூஞ்செல்லாம் நல்லா நனைஞ்சிருச்சு. என் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாய் குதறி வச்ச மாதிரி இருக்கு. இவ்வளோ இருமலை வச்சுக்கிட்டு நான் வந்திருக்கேன் மலையில. ஸோ அதுக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க.
அதில் வயிற்றுல வேறு ஸ்டார்ட் பண்ண.
ஆமா, ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன் உங்களுக்காக. ஸோ அதுக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கமெண்ட் பண்ணிருங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம லோக்கல் பீப்புள்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. இவங்கெல்லாம் திருக்கணக்குடிக்காரங்க. ஸோ இவங்களெல்லாம் வச்சு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். எல்லாம் குளத்தை சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. அண்ணா, இது வந்து குளமா ஏரியானே? முதல்ல குளம் தான், ஏன்னா ஏரி இல்லையா?
இது வந்து குளம். ஆமாம். ஆ, இல்லை இல்லை, குளம் தான்.
ஆனா பார்க்க ஏரி மாதிரியே இருக்குல்ல. சரி சரி. இது ஒரே நாள் மழையில இந்த மாதிரி ஃபுல்லா இருக்கா? அதுக்கு முன்னாடி ஆயிருக்கா?
ஆ, ஆயிருக்கு. ஆ
இந்த மாதிரி ஒரே நாள் மழையிலேயேவா?
ஆ, ஆயிருக்கு.
இது வரைக்கும் தான் லிமிட்டா இல்ல இதுக்கும் மேல வருமா தண்ணி?
இதுக்கும் மேலே வரும்.
ஆ ஆ
இதுக்கு முன்னாடிலாம் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம ரோட்டுக்குலாம் வந்துடும் தண்ணி.
அப்படியா?
ஆ, திருநெல்வேலியிலே இதான் ரெண்டாவது பரப்பளவில் இருக்கிறதுல இதான் ரெண்டாவது ஒரு குளம்.
சப்போஸ் அந்த மாதிரி. ஓ திருக்கணங்குடியிலேயே திருநெல்வேலியிலேவா?
திருக்கணங்குடியில். திருநெல்வேலியில் இது ரெண்டாவது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல இருக்குது விஜயநாராயணம், அந்த இடத்துல உள்ளது.
அப்படிங்களா? ஆ Okay okay. இப்போ சப்போஸ் தண்ணி ஃபுல்லாகி ரொம்ப வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க?
அதில் அந்த மடையை திறந்து விட்டுருவாங்க.
ஆ
அது இந்த சைடில் தண்ணி போய் வாய்க்கால் எல்லாத்துக்கும் பரவிடும்.
Okay okay. ஓ, மடை வந்து திறந்தா இந்த பக்கம் வந்துடும் என்ன?
வந்துடும். ஆமாம்.
சரி சரி, ரொம்ப சூப்பர், சந்தோஷம்.
ஆ
ஸோ உங்கள் வீட்டில் யார் வீட்டில் தண்ணிலாம் வந்திருக்கா?
இல்லை, இங்கே வந்து இருக்காது அவ்வளோவா.
இல்லை இல்லை, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. சரி, எல்லாரும் மழை வந்தாலும் சேஃபாக இருங்க. வீட்டில் குளத்துக்கிட்ட வந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் பார்த்தது. ஸோ இந்த குளம் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இங்கே ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ. பாய். ஆ okay, thank you. Chithu Samayal subscribe பண்ணுங்க. நாங்க இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம வியூ, அருமையா இருக்குது. ஐயோ வேணாம் போங்க, நீங்க இங்க உட்காரியா உட்காரியான்னு கேக்குறாரு பாருங்கப்பா. ஒவ்வொரு இடத்துலயும் இங்க ஒரு மடை இருக்கு, ரெண்டு மடை வச்சிருக்காங்க போல இருக்கு. ஓ, இது ஃபுல்லானா இதெல்லாம் திறந்து விட்டுருவாங்க போலங்க. எவ்வளவு பெரிய குளம் பாருங்க, நானும் நினைச்சு பாக்கல, ஏரி மாதிரியே இருக்கு. போக போக வந்துகிட்டே இருக்கு. நானும் சரி ஸ்டாப் ஆகும்னு பார்த்தா இன்னும் வந்துகிட்டு இருக்குங்க. எவ்வளவு பெரிய குளங்க இது.
அதோட முடிஞ்சிச்சு.
ஆ சரி, அது வரைக்கும் போக போக 2 கிலோமீட்டர் ஆச்சு இருக்கும்ல எப்படியோ. வா செம்ம, இதுதான் முடிவு. இவ்வளோ தூரங்க இந்த குளம், எவ்வளோ பெரிய குளம் ஏசப்பா. இவ்வளோ பெரிய குளமே ஃபுல்லாகுதுன்னா அப்ப எவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னா இல்ல. சூப்பரா இருக்கு.
இன்னும் மழை பெய்யுது.
இங்க பாருங்க, ஊட்டி மாதிரி, ஊட்டி மலை பியூட்டிங்கிற மாதிரி இருக்கு. வா, சரி வாங்க போலாமா?
சரி, ஃபோனை கட்.